Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது மரியாதை தானாக தேடி வருது இந்த பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி படத்தில் ஒரு வசனம் வச்சாலும் வச்சாங்க, அது நிஜ வாழ்க்கையிலே ரஜினி சாருக்கு பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ 2 நாளாக ரஜினி சார் நார்த் இந்தியாவில் இருக்காரு, இமயமலைக்கு போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய பத்ரிநாத், கேந்திரநாத், பாபாஜியோட கோயில்கள்லாம் அவர் வந்து போகிறதாக அவர் திட்டமிட்டிருந்தார். அது சம்மந்தமாக பேசியிருந்தார். ஸோ செய்தியாளர் சந்திப்பில் கூட பேசிட்டு கிளம்பினார். 2 நாளாக வந்து அவரோட ஃபோட்டோஸ், அவரோட வீடியோஸ்லாம் ரொம்ப வைரலாக இருக்கு. கேந்திரநாத், பத்ரிநாத் அவர் கோயிலெல்லாம் அவர் போயிருக்காரு. ஸோ அங்கேருந்து நிறைய வீடியோஸ்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களே ரஜினி சார் கூட நின்று செல்ஃபி எடுக்கலாம் அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க. ரசிகராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய நார்த் இந்தியன்ஸ் பீப்புள்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ரஜினி சாரை பார்த்தோன்னே அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு அவர் கூட வந்து செல்ஃபி எடுக்கிறதுலாம் அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் அதை வந்து எந்த அளவுக்கு நுட்பமாக அதை வந்து பார்த்து அதை வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அதை விட ஒரு தரமான சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய போலீஸ் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஜினி சாருக்கு வந்து ஒரு நினைவு பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. உத்தரகாண்டுக்கு அவர் வந்தது மூலியமாக அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி, ஒரு எக்ஸைட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதனால நேற்றுக்கு அங்கே உத்தரகாண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு தலைமை அதிகாரி வந்து ரஜினி சாருக்கு வந்து அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாக ஒரு நினைவு பரிசு வந்து கொடுக்குறாரு. ஒரு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக ஒரு கெட் டுகெதர் மீட்டிங் மாரி வச்சு ரஜினி சார் கூட நின்று எல்லாருமே அந்த டீமே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து பந்தோபஸ்து கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த டீமே வந்து நின்று ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு ரஜினி சார் கூட நின்று அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூரித்து போன ஒரு காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ரஜினி சார். ஸோ போலீஸ்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட் ஆயிருக்காங்க அப்படின்றது நல்லா தெளிவாக தெரியுது. அடுத்தது ரஜினி சார் நாளைக்கு அநேகமாக ஸோ பாபாஜியோட குகைக்கு போயிட்டு அங்கே வந்து தியானத்தில் ஈடுபடுவார் அப்படின்ற மாரி தகவல் வந்து இருக்குங்க. ஸோ இந்த பயணம்லாம் முடிச்சுக்கிட்டு அநேகமாக அடுத்த வாரம் இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சென்னைக்கு வந்துடுவார் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட் வந்து எனக்கு. அடுத்தது கூலி படத்தோடைய ஷூட்டிங் தான். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே.